அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் இந்த மார்கழி மாதத்தின் விசேஷங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த மார்கழி மாதத்தில் முக்கியமாக என்ன பண்ணால் நமக்கு ஜோதிட ரீதியாக ஆன்மீக ரீதியாக நமக்கு நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய நாட்கள் எது அப்படிங்கிறத பார்த்து அதை பற்றிய விஷயங்களை இந்த தனுர் மாதத்திற்கு உண்டான விஷயங்களை இதில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுமீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கு மாய்பாடிச் செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ பகிர்ந்தேலோர் எம்பாவாய். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். மார்கழி மாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நம்மளோட வாடிக்கையாளர் கேட்டிருந்தாங்க, இந்த மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை போடுங்க சார், எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்ததுக்கு ஏற்ப இந்த வீடியோ. பொதுவாக இந்த மார்கழி மாதம் அப்படின்னா நமக்கு ஞாபகம் வரக்கூடியது வைகுண்ட ஏகாதசி. இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எல்லாரும் யூஸ்ஃபுல்லாக பண்ணக்கூடிய விஷயங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று இந்த வைகுண்ட வாயில் திறப்பு விழாவில் கலந்துக்கிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வருவீங்க. அது பொதுவாக எல்லாரும் பண்ணக்கூடிய அமைப்பு. அதில் அந்த ஏகாதசி அன்னைக்கு மற்ற விஷயங்களை என்ன பண்ணுனா உங்களுக்கு மிகுந்த புண்ணிய சக்திகள் கிடைக்கும். அதாவது ஏகாதசி அப்படிங்கிறது பதினொன்று பதினொன்று அப்படிங்கிற எண்ணுக்கே வந்து நிறைய சிறப்புகள் அப்படிங்கிறது வந்து உண்டு. பதினொன்று அப்படிங்கிற எண் நல்ல நிறைவை தரக்கூடிய அமைப்பு, ரொம்ப சக்திகளை பூண்டு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. எந்த ஒரு விஷயத்துலையும் அந்த பதினொன்று அப்படிங்கிறது வந்து ஒரு இடைவெளி விட்டு ஏற்படக்கூடிய அமைப்பை வந்து கொடுக்கும். ஒரு ஆசனத்தை நீங்கள் பழகும்போது கூட பார்த்தீங்கன்னாக்கா பதினோரு ஆசனங்கள் செஞ்சுட்டு ஒரு இடைவெளி விட்டு ஒரு இடம் விட்டு அதுக்கப்புறம் முதல் பகுதியை நிறைவாக தொடங்குதல் அப்படிங்கிறது அந்த பதினொன்றுக்கு ஒரு கேப் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். பொதுவாக வந்து அந்த சுகாசனம் பத்மாசனம் இப்படி ஆரம்பித்து பதினோரு ஏகா ஆசனங்களை அந்த ஏகாதசி அன்னைக்கு ஆரம்பித்து பழகிட்டு வந்தீங்க அப்படின்னா யோக நிலைகளை நீங்கள் வந்து கற்றுக்கணும் அப்படின்னாக்கா இது போன்ற இந்த ஏகாதசி நாட்களில் ஆரம்பித்து பழகி பாருங்கள். சிரமம் இல்லாமல் ஈஸியாக அது உங்களுக்கு வந்து அந்த ஆசனங்கள் கைகூடும். அதே போல் வியாபார இடத்துலையும் பார்த்திங்கன்னா இந்த பதினோரு எண்ணிக்கையில் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது சிறப்பு. இப்போ ஒரு பொருட்களை வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு டேபிள் மேலே ஒரு பதினோரு பொருட்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, பதினோரு ஒரு மளிகை இதுனா ஒரு ஐட்டம் ஒரு பதினோரு இதில் பண்ணக்கூடிய அமைப்பு, பதினோரு ஜன்னல்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு வந்து மிகச்சிறப்பான வந்து ஒரு லாப நிலைகளை இந்த பதினொன்றுக்கு உண்டான அமைப்பை வந்து கொடுக்கும். இந்த சுவாச கலையிலேயே பார்த்திங்கன்னா பதினோரு வகை சுவாசங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் நாள், திதி, நட்சத்திரம் இந்த மாதிரி அமைப்பில் பார்த்திங்கன்னாலும் அந்த கரணங்கள்னு சொல்லக்கூடிய அமைப்பில் பார்த்திங்கன்னாலும் பதினோரு வகை கரணங்கள் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் வந்து உண்டு. இதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த பதினொன்றாம் திதியான ஏகாதசி அப்படிங்கிறதுக்கு அது ஒரு சிறப்பான அமைப்புங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். அப்போ ஏகாதசி திதி அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஏகாதச ருத்ர பாராயணம் செய்து கொள்ளுதல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து மிகச்சிறப்பான அமைப்பாக இருக்கும். எங்கெங்கு ஏகாதச ருத்ர பாராயணங்கள் நடைபெறுகிறதோ அல்லது ஏகாதச ருத்ர பாராயணங்களை நீங்கள் வந்து யூடியூப்பில் இது மாதிரி இதில் வந்து போட்டு கேளுங்க. அது உங்களுக்கு அந்த ஏகாதசி திதி அன்னைக்கு மிகச்சிறப்பான பலன்களை உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். அந்த ஏகாதசி அப்படிங்கிறது மார்கழி மாதத்தில் பதினைந்தாம் தேதி, அதாவது முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை அன்று உங்களுக்கு அந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது வந்து வருது. இன்ற இந்த திதியில் ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் வந்து இந்த ஏகாதச ருத்ர பாராயணம் ஓதுதலும் அல்லது கேட்டு கேட்பதும் அது நடக்கக்கூடிய இடங்களில் சென்று கலந்து வருவதும் உங்களுக்கு மிகச்சிறப்பான அமைப்பை தரும். அதே போல் வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் பதினோரு செங்கல்களை வைத்து ஹோமங்கள் அன்றைய தினம் செய்வது உங்களுக்கு இந்த ஏகாதசி அன்று நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அதே போல் பதினாறு முறை பதினோரு முறை தேவார பாடல்களை பாடுதலும் மிகுந்த புண்ணிய சக்திகளை அளிக்கும். அதே போல் திருப்பாவை இது போன்ற விஷயங்களையும் பதினோரு முறை பாடுவது உங்களுக்கு வாழ்வில் இந்த பூ இந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணினீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு வாழ்வில் ஒரு மனநிறைவு இல்லையோ அதில் மனநிறைவு கிடைப்பதற்கு, சார் என்ன ஒரு திருமண வாழ்க்கை இல்லை, என்ன தொழில் பண்ணுறோம், இந்த தொழிலில் ஒரு மனநிறைவே இல்லை, இந்த திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையாகவே இருக்குது, கொஞ்சம் மனநிறைவே இல்லை, கணவன் மனைவி ஒற்றுமைகளில் ஒரு மனநிறைவு தன்மைகள் வேணும், இல்லை குழந்தைங்க ஒரு நல்ல வாழ்க்கை அவங்களுக்கு அமையணும், படிப்பில் நல்ல நிலைகளில் வரணும், அதே போல் திருமண வாழ்க்கையில் ஒரு மனநிறைவான வாழ்க்கை வாரிசுகளுக்கு கிடைக்கணும், இதுபோல் எந்த ஒரு கோரிக்கை உங்களுக்கு ஒரு நிம்மதித்தன்மை வேண்டும் என்று, வயசாயிருச்சு குழந்தைங்க பார்த்துக்குவாங்களா பார்த்துக்க மாட்டாங்களா, ஒரு மனநிறைவான வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னு எதற்கு இருந்தாலும் இந்த ஏகாதசி விரதத்தை இந்த முறையில் நீங்கள் கடைபிடித்து வந்தீர்கள் என்றால், இந்த ஏகாதச ருத்ர மூர்த்திகளை தரிசனம் செய்தீர்கள் என்றாலும் பதினோரு லிங்க தரிசனம், பதினோரு பான லிங்கங்களை தரிசனம் செய்வதும், ஏதாவது ஒரு பதிகங்களை பாடி அந்த லிங்கங்களை தரிசனம் செய்வதும் உங்களுக்கு எந்த ஒரு காரியமும் பக்கமாக கைகூடி வந்துருச்சு. இப்போ ஒரு எங்கள் பொண்ணு ஒன்று இருக்குது சார், இந்த பொண்ணுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை பார்க்குறோம், பக்கமாக கைகூடி வருது, நின்றுது. இல்லை பையன் இருக்கான், பையனுக்கு எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி வர மாதிரி வந்துட்டு அந்த பொண்ணுக்கு வேறு இடத்துல கல்யாணம் ஆயிடுது. இது போன்ற காரியம் பக்கமாக கூடி வந்துட்டு முடியலையே அப்படின்னு பதைபதைப்பாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கவங்களுக்கு இது மாதிரி பதினோரு பானலிங்கங்களை நீங்கள் தரிசித்து வருவது இந்த மார்கழி மாதத்தில், இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் பதினோரு பானலிங்கங்கள், அதுவும் ஏகாதசி அன்று உங்களுக்கு வாய்ப்பிருந்தால் இதுபோல் இந்த லிங்கங்களை தரிசனம் செய்து வருவது நல்ல வகையில் உங்களுக்கு நற்காரியங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதே போல் இந்த மார்கழி மாதத்தில் இன்னொரு முக்கியமான தினம் அப்படிங்கிறது இந்த மார்கழி மாதம் பதினேழாம் தேதி, அதாவது பதினஞ்சு வைகுண்ட ஏகாதசி சொன்னோம். மார்கழி பதினேழு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அந்த நியூ இயரில் நீங்கள் கேக்கு வெட்டி கொண்டாடுறது, இந்த ஆங்கிலேயர் வழியில் கொண்டாடுறது, இதெல்லாம் விட இந்த வருடத்தில் இந்த வருடப்பிறப்பு அன்னைக்கு நீங்கள் வந்து இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு உங்களுடைய முன்னோர்கள் வழியில் இருக்கக்கூடிய விஷயங்கள், பிரச்சனைகள் தீர்ந்து நன்னிலை அடைவதற்கும், உங்களது நடப்பு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்கள், பிரச்சனைகள் நீங்கி நல்ல வாழ்வு கிடைப்பதற்கும், உங்களுடைய வருங்கால சந்ததிகளுக்கு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பதும் இந்த ஆண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைய தினம் உங்களுக்கு மிகச் சிறப்பானதொரு அமைப்பு வருது. என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னைக்கு சாயந்தரம் ஒரு நாலு மணி முதல் ஆறரை மணிக்குள் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று அந்த பிரதோஷ பூஜையில் பங்கு கொண்டு, இந்த பிரதோஷ பூஜைக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து வில்வம், கற்பூரம், நல்ல கெமிக்கல் இல்லாத நல்ல கற்பூரம், புஷ்பம், அருகம்புல், தர்ப்பைப்புல் இதெல்லாம் வாங்கிட்டு போய் சுவாமிக்கு வச்சு வழிபாடு பண்ணுங்க. அதே போல் வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த சுவாமியை பல்லக்கில் சுமந்து வரக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த பல்லக்கில் சுமந்து தூக்கிட்டு வாங்க. அதே போல் சுவாமிக்கு ஏதாவது ஒரு வஸ்திரம் கொடுத்து, அதே போல் பழங்கள் சுவாமிக்கு படைத்து, அந்த கனி பிரசாதத்தை சுவாமிக்கு படைத்து அங்கு வரக்கூடிய பிரதோஷ பூஜையில் கலந்து கொள்பவர்களுக்கு தானமாக இன்றைய தினம் கொடுத்து வாருங்கள். அதே போல் இன்றைய தினம் பிரதோஷ பூஜையில் கலந்து கொள்ளும் போது ஆண்கள் வேட்டி சட்டை அணிந்து கொண்டும் பெண்கள் புனிதமான முறையில் சேலை அணிந்து வணங்குதல் அப்படிங்கிறது சிறப்பு. ஒரு சுடிதார் போட்டுக்கிட்டு மாடர்ன் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வணங்குவதை விட நல்ல புனிதமான நிலைகளில் சேலை அணிந்து, அதே போல் ஆண்கள் வேட்டி சட்டையில் போய் வழிபாடு பண்ணுங்க. அதே போல் ஏதாவது துதி, அந்த ஈசனை பற்றிய துதிகள், தமிழ் மறை துதிகள், தேவமொழி மறைகளை நான்கு மணியிலிருந்து ஒரு ஏழு மணி வரை வாய்ப்பு இருக்கக்கூடிய நட நபர்கள் இடைவிடாது இந்த துதிகளை ஓதிக்கொண்டிருப்பது உங்களுக்கு மிகச் சிறப்பை தரும். எதுக்கு? முக்காலத்தில் இருக்கக்கூடிய தோஷம், முன்னோர்கள் செய்த தோஷம், தற்போது உங்களால் ஏற்பட்ட தோஷம், உங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு நல்ல அமைப்பு அப்படிங்கிறத சொல்லக்கூடிய முன்னுமாக இருப்புமாக பின்னுமாக அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த பிரதோஷ பூஜை உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். இன்றைய தினத்தில் வரக்கூடிய இந்த ஒன்றாம் தேதி, இந்த மார்கழி மாதத்தில் பதினேழாம் தேதி வரக்கூடிய இதில் வந்து சிறப்பாக செய்யுங்க. அதில் இந்த நாலு மணிலேருந்து நம்ம சொன்ன மாதிரி ஏழு மணி வரைக்கும் இறை துதிகளை சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த நாலு டு ஏழு கொஞ்சம் அதிகம் பேசாமல் மௌனமாக இருக்கணும். இப்போ இந்த பிரதோஷ பூஜையெல்லாம் நீங்கள் போய் கலந்துக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, பெரும்பாலும் பெரிய நிறைய நபர்கள் அங்கே பார்த்துக்கு அபிஷேகம் நடந்துகிட்ருக்கோம், இங்கே உக்காந்துக்கிட்டு இவங்க செல்ஃபோனில் பேசிக்கிட்டோ இல்லை மற்ற கூட போன கொலீக்ஸ் கூட வந்து அவங்க உறவினர்கள் கூடயோ நண்பர்கள் கூடயோ நாய் அடிச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது இல்லாமல் மௌனமாக உங்களுடைய இறை கோரிக்கைகளை முழுமனதாக வேண்டி வாருங்கள். அதே போல் பிரதோஷ பூஜைக்கு போகும்போது குடும்பத்தாருடன் சென்று நீங்கள் வணங்குதல் அப்படிங்கிறது சிறப்பு. அதே போல் பிரதோஷ பூஜைக்கு செல்லும்போது அடிப்பிரதட்சணம் சென் செய்து வழங்கி வாருங்கள். அதே போல் தலைக்கு மேல் கையை கூப்பி உயர கைகூப்பிய நிலையில் அந்த கோவிலை வலம் வருது, பிரதோஷ வலம் வருதல் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது. வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் அங்க பிரதட்சணம் செய்து வழிபாடு செய்வதும் சிறப்பு. அதே போல் இந்த பிரதோஷ மூர்த்தி நீங்கள் வலம் வரும்போது இறை துதிகளை பாடிக்கொண்டே அவருடன் சேர்ந்து வலம் வருவது. இந்த பிரதோஷ பூஜையில் உங்களுக்கு இந்த சுக்கிர தோஷங்கள், திருமண சம்பந்தப்பட்ட தோஷங்கள் போன்ற பல்வேறு திசை விஷயங்களில் நல்ல யோக நிலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. அதே போல் இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வரக்கூடிய பிரதோஷத்தில் யக்னவல்கியர் அவரை நினைத்து, அதே போல் சூரிய நாராயணமூர்த்தியையும் நினைத்து நீங்கள் வழிபாடு செய்து வாருங்கள். யாக்ஞவல்கிய மகரிஷி அப்படிங்கிறவரையும் நீங்கள் நினைச்சு அவரை தரி நினை நினைத்து அவரது மனதார தரிசித்து நீங்கள் சிவனுக்கு பூஜை செய்து வந்தீர்கள் என்றால் இந்த இதில் என்ன பலன்கள் அப்படின்னா, உங்கள் வாரிசுகளோட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் கட்டாயம் நீங்கும். உங்களுடைய வாரிசுகள் சம்பந்தப்பட்ட கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் இப்போ நாம் சொல்கிற முறைப்படி நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னா அதில் கட்டாயம் உங்களுக்கு நிவர்த்தி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அன்னைக்கு வந்து ஆறு இல்லைன்னா ஒன்பது சுற்று முறுக்கு வாங்கி சுட்டு எடுத்துகிட்டு போய், இல்லை சுட தெரியாதவர்களுக்கு கடையில் சொல்லி கூட ஆர்டர் பண்ணி வாங்கி அதை வந்து சுவாமிக்கு படைத்து சுவாமி கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டு அதை அங்கே வரக்கூடிய நபர்களுக்கு தானமாக கொடுத்து வழிபாடு செய்து வாருங்கள். உங்களுடைய குழந்தைகள், என் பையன் என்னை கவனிக்கவே மாட்டேங்கிறான் சார், பையன் போய் வெளியூரில் செட்டில் ஆகிட்டான், என்னை இங்கே வந்து சம் பணம் மட்டும் அனுப்புகிறான், ஒரு ப பாசம் இல்லை, இல்லை பணமே கொடுக்காம கவனிக்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை, எந்த ஒரு இது இருந்தாலும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட உங்களுக்கு என்ன ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது நீங்குவதற்கு இது ஒரு அற்புதமான பரிகார வழிபாடு. ஆறு சுற்று அல்லது ஒன்பது சுற்று முறுக்க படைத்து அந்த சிவபூஜையில் தானம் கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு கட்டாயம் அந்த உங்களை விட்டு விலகி இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகள் உங்களை ஃப்யூச்சரில் உங்களை விட்டு விலகிடுவார்களோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவர்களும், எப்பயுமே ஒரு பிரச்சனை வந்துட்டால் அது வந்ததுக்கு பிறகு போய் பரிகாரம் பண்ணி ஒரு நெருக்கடியில் பரிகாரம் பண்ணுறதை விட முன்கூட்டியே நீங்கள் இது போன்ற விஷயங்கள் எல்லாம், இது போன்ற வரக்கூடிய நாட்கள்லாம் அந்த பிரச்சனை இருக்குதோ இல்லையோ நீங்கள் போய் உங்கள் குழந்தைங்க வாரிசுகள் இருந்தாங்கனாவே அவர்களுக்காக இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பிற்காலத்தில் அவர்கள் உங்களை நன்கு கவனித்து கொள்ளக்கூடிய சூழல் என்பதும், தற்போதும் உங்களுக்கும் அவர்களுக்கும் நல்ல ஒற்றுமை, உங்களுடைய சொல் பேச்சு கேட்கக்கூடிய தன்மை என்பதும் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால் இதை நீங்கள் பிரச்சனை இருக்கிறவங்க தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. எல்லாருமே உங்களுடைய உங்களுக்கு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ இருக்கக்கூடிய நபர்கள் இதை செய்தீர்கள் என்றால் அவர்களுடைய எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுடன் கருத்து வேற்றுமை பாராட்டாமல் நீங்கள் சொல்கிற விஷயத்தை அவங்க கேட்பாங்க, அவங்க சொல்கிற விஷயமும் நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரியே அவர்களும் நடந்து கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது கிடைக்கும். இதனை நல்ல ஒரு விஷயம் முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மார்கழி மாதத்தில் இந்த இரண்டு தினங்களும் மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால் கட்டாயம் நாம் சொன்ன வழியில் வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும் என்று கூறி இந்த அளவில் இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது. நன்றி, நமஸ்காரம்.
சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னைச் சேவித்து உன் பொற்றா மறையடியேன் பொற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றைப் பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தாம் எற்றைக்கும் மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமேயாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ரம மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய்.